9ஆம் இடம் முடங்கி போகிறது அப்படின்னா தந்தையாரை முடக்கிவிடும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா தந்தையாரை கொஞ்சம் நேரமாக இளமையிலே இறந்துருவாங்க. தந்தையார் சிறப்பு இல்லாமல் போய் தந்தையார் குடித்து கொண்டும், தந்தையார் வந்து தேவையில்லாத வேலைகள் செய்தும், தந்தையார் வந்து குடும்பத்தை கவனிக்காமலும் விட்டு பல குடும்பங்கள் இன்று மேலே வராமல் தவித்து கொண்டிருக்கிறது.
இருக்கா?
தந்தையார் தான் விதை. 8ஆம் இடத்தோடு மனித வாழ்க்கை நிறைவு பெறுகிறது. 9ஆம் இடத்துக்கு மேலாலும் இறைவன் கொடுத்தா தான் உண்டு, அவர் கொடுக்கலனா இல்லை.
ஓ.
இன்னாருக்குத்தான் நான் மகனாக பிறக்க வேண்டும், இன்னார் தான் எனக்கு மகனாக பிறக்க வேண்டும் என்று இங்கு யாருமே டிசைட் பண்ணவே முடியாது.
யாரு? ஓ.
9ஆம் இடம் பாக்கியங்கள், தாலி பாக்கியம், குழந்தை பாக்கியம், மனைவி பாக்கியம், கணவன் பாக்கியம், எதை இறைவன் பாக்கியமாக கொடுத்தாலும் அது 9ஆம் இடம். அப்பா வந்து டீ கடை நடத்திக்கிந்தாரு, பொண்ணு வந்து சுப்ரீம் கோர்ட்டில் இந்த மாதிரி ஆகிட்டாங்க, பொண்ணு வந்து பையன் வந்து ஐஏஎஸ் படிச்சுட்டான், வண்டி தள்ளுற ஒரு பையன் ஐஏஎஸில் வந்து ஃபஸ்ட் மார்க் வந்துட்டான் அப்படின்லாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா? 9ஆம் இடம் சிறப்பாக இருந்தால் தந்தையார் கஷ்டப்பட்டு தன் குழந்தைகளை வாழ்க்கையில் மேலே கொண்டு வந்து விடுவார். 9ஆம் இடம் சரியாக இல்லை என்றால் கோடி கணக்கில் சொத்து இருந்தாலும் கீழே வந்துவிடும்.
தரையில
தந்தை வழி மூதாதைகள் செய்த புண்ணியங்கள், உங்கள் அப்பா அவங்க அப்பாவுக்கு திதி கொடுக்காம முட்டுறது, அவங்க அப்பா அவங்க அப்பாவுக்கு திதி கொடுக்காம முட்டுறது, அவங்க அப்பா அவங்க அப்பாவுக்கு திதி கொடுக்காம முட்டுறது, தொடர்ந்து பல தலைமுறைகளாக இவங்க தீர்ப்பண காரியங்கள் செய்யாமல் இருந்து அதன் மூலியமாக வரக்கூடிய பித்திரு தோஷம், பித்திரு சாபம், இது எல்லாமே 9ஆம் இடம் முடங்கி இருந்தால் மட்டுமே.
கொடுக்கும்.
அந்த முட்டாள்களுக்காக திரும்ப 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 சொல்கிறேன், 9ஆம் இடம் தான் ஒரு பெண்ணுக்கு புத்திரபாக்கிய ஸ்தானம். 9ஆம் இடம் முடங்கி இருந்தால் தான் ஒரு பெண்ணுக்கு புத்திரபாக்கியம் கிடைக்காது. புத்திரபாக்கியம் தாமதமாகும். யாருக்குமே இங்கே புத்திரபாக்கியம் இல்லாமல் போகவே போகாது.
போகவே போகும்.
ஏன்னா இயற்கை மலட்டுத்தன்மையுடன் யாரையும் படைப்பதே இல்லை. கர்ப்பப்பை இல்லாமல் இயற்கை எந்த பொண்ணையாவது படைக்குதா?
இல்லை.
நீங்கள் அரசியல் ரீதியாக வெற்றி பெற வேண்டுமெனில் 9ஆம் இடம் சிறப்பாக இருக்க வேண்டும்.
சிறப்பாக
9ஆம் இடம் லாக் ஆயிடுச்சுன்னா கட்சி பொறுப்பு முதல்ல பறிச்சிருவாங்க. 9ஆம் இடத்துக்கு ஃபர்ஸ்ட் எய்டு வந்து நவகிரகங்கள் தான். நவகிரகங்களை போய் 9 முறை சுற்றி வாங்க.
சுற்றி வாங்க.
சுற்றி வந்துட்டு
Sivavakiyar Rishabananthar YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். முடக்கம் என்னென்ன பாவங்களில் என்னென்ன மாதிரியான முடக்கம் இருந்தால் அதில் என்ன மாதிரியான பரிகாரங்கள் இருக்கும், பாதிப்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ அடுத்து இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 9ஆம் பாகம் முடக்கம் இருந்தால் அதனுடைய பிரச்சனைகள் எப்படி இருக்கும், அதற்கான பரிகாரங்கள் என்ன மாதிரியெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சுவாமிஜி அவர்கள்கிட்ட கேட்கலாம். நம்மளோட இணைஞ்சிருக்காங்க நம்மளுடைய தம்புரான் ரிஷபானந்தர் சுவாமிகள். வணக்கம் சுவாமி.
வணக்கம் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தம்புரான் ரிஷபானந்தர். என் அப்பன் சொக்கநாதனை வணங்கி நாம் அந்த வீடியோக்குள்ளே போகிறோம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் நம்பியில் 9ஆம் இடம் முடக்கம் அப்படின்னு.
9ஆம் பாகம் முடக்கம்
ஏன்னா ஏற்கனவே 8 பாகங்கள் வந்து நம்ம பார்த்துட்டோம். ஏற்கனவே பார்க்காதவங்க இல்லை வீடியோ வந்து டிஸ்கிரிப்ஷனில் வீடியோ இருக்குது, லிங்க்கில் வீடியோ இருக்குது. 9ஆம் இடம் தந்தையர், 9ஆம் இடம் தந்தை வழி மூதாதையர்கள், 9ஆம் இடம் பெண்ணுக்கு புத்திர பாக்கியஸ்தானம், 9ஆம் இடம் பாக்கியங்கள் எல்லாமே. 9ஆம் இடம் விபத்து, 10ஆம் இடமும் விபத்துக்கு வரும். 9, 10 ரெண்டுமே விபத்துக்குரிய பாகவங்கள். 9ஆம் பாகவம் நன்றாக இருந்தால் இது அனைத்துமே சிறப்பாக கிடச்சிரும். எல்லா பாகவத்துக்குமே அந்த பாகவம் பாதிக்கப்படவில்லை, சிறப்பாக இருக்கிறதுனா சிறப்பாக அள்ளி வழங்கிரும். ஏன்னா 9ஆம் இடம் தந்தையர். யாருக்கு தந்தையார் சரியாக இருக்கிறார்களோ அவர்களே வாழ்க்கையில் மேலே வர்றாங்க. தந்தையார் சரியாக இல்லாத குடும்பம் நிச்சயமாக முதுகெலும்பு இல்லாத குடும்பமாகவே இருக்கிறது.
இருக்கும்
எங்கு தந்தை சரியில்லையோ அங்கே மகனுடைய படிப்பு பாதிக்கப்படுகிறது, குழந்தைகளுடைய பழக்க வழக்கங்கள் ஒழுக்கங்கள் எல்லாம் பாதிக்கப்படுகிறது. தந்தையார் சிறப்பு இல்லாமல் போய் தந்தையார் குடித்து கொண்டும், தந்தையார் வந்து தேவையில்லாத வேலைகள் செய்தும், தந்தையார் வந்து குடும்பத்தை கவனிக்காமலும் விட்டு பல குடும்பங்கள் இன்று மேலே வராமல் தவித்து கொண்டிருக்கிறது.
இருக்காங்க.
தந்தையார் தான் விதை. அந்த விதை சரியாக இருந்தால்தானே மரம் சரியாக இருக்கும்.
கண்டிப்பா
அப்போது இங்கே விதை சரியாக இருக்க வேண்டும். 9ஆம் இடம் முடங்கி போகிறது அப்படின்னா தந்தையாரை முடக்கிவிடும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா தந்தையாரை கொஞ்சம் நேரமாக இளமையிலே இறந்துருவாங்க. 2 வயசு 3 வயசும் குழந்தையா இருக்கும்போது தந்தையார் தவறி இருப்பார். இவங்க வந்து இளமை காலத்திலே தவறி இருப்பார். ஒரு சிலருக்கு தந்தையாரே தலைவலியாக இருப்பாங்க. அப்பா மகனுக்கே கோர்ட்டில் கேஸ் நடக்கும்.
கண்டிப்பா
அப்பா மகன் 2 பேரும் சண்டை போட்டுக்குவாங்க. ஒரே வீட்டில் 2 பேரும் அடிச்சுக்கிட்டு சண்டை போட்டு மண்டையை உடைச்சி மாவிளக்கு வச்சு இதெல்லாம் வந்து நடக்கும்.
இதெல்லாம் நடந்துட்டு.
இதெல்லாம் 9ஆம் இடம் முடக்கு. பல பேர் வந்து தாய் தந்தையரை தன் உயிராக தாங்குவார்கள். அவங்களுக்கெல்லாம் 9ஆம் இடத்தில் யோகாதிபதி இருப்பார். ஏன்னா 9ஆம் இடமே யோகம். நம்ம ஜாதகம் பார்க்குற எல்லோருக்குமே நம்ம ஒரு விஷயம் சொல்லுவோம். என்னென்னா 8ஆம் இடத்தோடு மனித வாழ்க்கை நிறைவு பெறுகிறது. 9ஆம் இடத்துக்கு மேலாலும் இறைவன் கொடுத்தா தான் உண்டு, அவர் கொடுக்கலனா இல்லை.
ஓ
இப்போது உங்கள் தாயார் தந்தையார் யாருன்னு நீங்கள் டிசைட் பண்ணவே முடியாது.
ஓ முடியாது.
உங்கள் அப்பா யாருன்னு நீங்கள் டிசைட் பண்ணவே போகிறதில்ல. உங்கள் மனைவி யாருன்னு நீங்கள் டிசைட் பண்ணவே போகிறதில்ல. உங்கள் குழந்தை யாருன்னு நீங்கள் டிசைட் பண்ணவே போகிறதில்ல. இன்னாருக்குத்தான் நான் மகனாக பிறக்க வேண்டும், இன்னார் தான் எனக்கு மகனாக பிறக்க வேண்டும் என்று இங்கு யாருமே டிசைட் பண்ணவே முடியாது.
யாரோ
ஏன்னா அது 9ஆம் இடம் சம்பந்தப்பட்டது.
ஓ
9ஆம் இடம் பாக்கியங்கள், தாலி பாக்கியம், குழந்தை பாக்கியம், மனைவி பாக்கியம், கணவன் பாக்கியம், எதை இறைவன் பாக்கியமாக கொடுத்தாலும் அது 9ஆம் இடம். நாம் இங்கு ஒரு சில விஷயங்களை டிசைட் பண்ணாமல் அந்த விஷயம் நமக்கு இயற்கையாகவே கிடைத்தால் அதற்கு பாக்கியம். அது வந்து இந்த புதையல் கிடைச்ச மாதிரி.
ஓ.
எத்தனையோ பேர் வாழ்க்கையில் நீங்கள் நல்லா இருப்பதற்கு அவங்க குழந்தைங்க படித்து வந்து அந்த குடும்பத்தை மேலே கொண்டு போயிடுறாங்க இல்லையா?
கண்டிப்பா.
முதல் பட்டதாரி முதல் முதல்ல அந்த குடும்பத்தில் ஒருத்தன் படித்து வந்திருப்பான்.
முத படிச்சு வந்திருப்பாங்க.
அந்த பொண்ணு வந்து அப்பா வந்து டீ ஆற்றிக்கிட்டு இருந்திருப்பார். இப்போ அதெல்லாம் பார்க்குறோம்ல, அப்பா வந்து டீ கடை நடத்திக்கிருந்தார், பொண்ணு வந்து சுப்ரீம் கோர்ட்டில் இந்த மாதிரி ஆகிட்டாங்க, பொண்ணு வந்து பையன் வந்து ஐஏஎஸ் படிச்சுட்டான், வண்டி தள்ளுற ஒரு பையன் ஐஏஎஸில் வந்து ஃபஸ்ட் மார்க் வந்துட்டான் அப்படின்லாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா? இதெல்லாம் 9ஆம் இடம் சிறப்பாக இருந்தால்தான் இது நடக்கும்.
நடக்கும்.
9ஆம் இடம் சிறப்பாக இருந்தால் தந்தையார் கஷ்டப்பட்டு தன் குழந்தைகளை வாழ்க்கையில் மேலே கொண்டு வந்து விடுவார். 9ஆம் இடம் சரியாக இல்லை என்றால் கோடி கணக்கில் சொத்து இருந்தாலும் கீழே வந்துவிடும்.
தரைமட்டமாயிருவாங்க.
அதான் விஷயம். தந்தையார் அப்போ தந்தை வழி மூதாதையர்கள் செய்த புண்ணியங்கள், உங்கள் அப்பா அவங்க அப்பாவுக்கு திதி கொடுக்காம முட்டுறது, அவங்க அப்பா அவங்க அப்பாவுக்கு திதி கொடுக்காம முட்டுறது, அவங்க அப்பா அவங்க அப்பாவுக்கு திதி கொடுக்காம முட்டுறது, தொடர்ந்து பல தலைமுறைகளாக இவங்க தீர்ப்பண காரியங்கள் செய்யாமல் இருந்து அதன் மூலியமாக வரக்கூடிய பித்திரு தோஷம், பித்திரு சாபம், இது எல்லாமே 9ஆம் இடம் முடங்கி இருந்தால் மட்டுமே.
தெரிய கொடுக்காம. ஓ!
பெண்ணுக்கு 9ஆம் இடம்தான் புத்திரபாக்கியம். 5ஆம் இடத்தை புத்திரபாக்கியமாக வைத்துக்கொண்டு 5ஆம் இடத்துல கேது இருக்குது, 5ஆம் இடத்துல ராகு இருக்குது, 5ஆம் இடத்துல சனி இருக்குது, 5ஆம் இடத்துல 7ஆம் நம்பர் பஸ் இருக்குது இப்படின்னு சொல்லி சொல்லியே பெண்களுக்கு திருமணம் செய்யாமல் பத்திரமாக பார்த்து கொள்கிறீர்கள்.
இருக்கு அப்படின்னு.
அந்த முட்டாள்களுக்காக திரும்ப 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 சொல்கிறேன், 9ஆம் இடம் தான் ஒரு பெண்ணுக்கு புத்திரபாக்கிய ஸ்தானம். 9ஆம் இடம் முடங்கி இருந்தால்தான் ஒரு பெண்ணுக்கு புத்திரபாக்கியம் கிடைக்காது. 9ஆம் இடத்தில் அவயோகி இருந்தாலோ, 9ஆம் இடம் சூன்யமாகி இருந்தாலோ, 9ஆம் இடத்தில் யோகாதிபதியே போய் முடங்கி நின்றாலோ, 9ஆம் இடத்தில் குறிப்பான கர்ம நட்சத்திரத்தில் கிரகம் நின்றாலோ புத்திர பாக்கியம் தாமதமாகும். யாருக்குமே இங்கே புத்திர பாக்கியம் இல்லாமல் போகவே போகாது.
இல்ல. போகவே போகாது.
ஏன்னா இயற்கை மலட்டுத்தன்மையுடன் யாரையும் படைப்பதே இல்லை.
இல்லை.
கர்ப்பப்பை இல்லாமல் இயற்கை எந்த பொண்ணையாவது படைக்குதா?
இல்ல.
விந்து சக்தி இல்லாமல் எந்த யாரையாவது இங்கே படைச்சிருதா இயற்கை?
கண்டிப்பா இல்ல.
எல்லோருக்கும் வேணுங்கிற பேக்கேஜை இறைவன் பண்ணி தான் அனுப்புகிறான். 2 கையை அதில் 10 விரல், அதை ஆக்ஷன் பண்ணுற மாதிரி. இப்போ இது ஆக்ஷனே ஆகலைன்னு வச்சுங்க, இப்படியே இருக்குது. என்ன பண்ணிடுவீங்க நீங்கள்? ஒரு சாப்பாடு சாப்பிட முடியுமா?
முடியாது.
இந்த விரல் மடங்கவே மடங்காதுங்க. உங்களால் அந்த உலகத்தில் என்ன வேலை செய்ய முடியும்னு சொல்லுங்க பார்ப்போம். இந்த 10 விரலில் 2 விரல் மடங்கலைனா கூட இந்த 2 விரல் இப்படி சோறு எடுத்து சாப்பிட முடியுமா? இப்படி எடுத்துட முடியுமா? முடியாதுல்ல.
முடியாது. கண்டிப்பா.
இது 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 ஆக்ஷன் பண்ணணும்னு இயற்கை ஒரு முடிவு பண்ணுச்சுல்ல. இது இங்கே ஒரு ஜாயிண்ட் ஆகணும், இங்கே ஒன்று மடங்கணும், இப்படி மடங்கணும், இது இப்படி நிமித்தனா வரணும், இது இப்படி திரும்பணும், எந்த பக்கம் வேணால் திருப்பிக்கலாம், இது பாருங்கள் எப்படி வேணால் திரும்புது இல்லையா? இறைவன் உங்களுக்கு எல்லாவற்றையும் நிறைவாகவே கொடுத்துருக்கான்.
கொடுத்துருங்க.
ஆனால் நீங்கள் என்னங்கிறீங்க, அவன் எனக்கு அதை கொடுக்கல இதை கொடுக்கலன்னு போய் புலம்புறீங்க அவன்கிட்ட.
புலம்புங்க.
இறைவன் எல்லோருக்கும் உடலில் தேவையான அனைத்து பாகங்களையுமே கொடுத்திருக்கிறான். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு சிலருக்கு அதை கொடுக்கவில்லை என்றால் அவர்கள் முன்னோர்கள் செய்த தாங்க முடியாத கர்மாவை கழிப்பதற்காக இறைவன் தண்டிக்கிறான்.
கர்மாவின் விளைவு.
அதான் விஷயம். அதை புரிந்து கொள்ளுங்கள். 9ஆம் இடம்தான் ஒரு பெண்ணுக்கு புத்திரபாக்கிய ஸ்தானம். 9இல் ராகுகேதுக்கள் இருந்தால் புத்திரபாக்கியம் இல்லையா அப்படின்னு கேட்கக்கூடாது. ராகுகேதுக்கள் இருப்பதால் புத்திரபாக்கியம் இல்லாமல் போகாது. 9ஆம் இடம் முடங்கி அங்கே 9ஆம் இடத்தில் முடக்காதிபதி இருந்து, அங்கே சூன்யாதிபதி இருந்து, அவயோகி இருந்தால், இவங்க யாராவது இருந்தால் மட்டுமே புத்திரபாக்கியம் தாமதப்படும். உங்களுக்கு ஒருவேளை புத்திரபாக்கியத்தில் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா உங்கள் ஜாதகத்தை அனுப்பி வையுங்கள். ஆனால் ஜாதகத்துக்கு கண்டிப்பாக 90 நாள் ஆகும். இதை வந்து நம்ம ஃபோன் பண்ணுற எல்லோருக்கும் சொல்கிறோம், 90 நாட்கள் நிச்சயமாக ஆகும். ஆனால் உங்களுக்கு எப்போ குழந்தை பிறக்கும், என்ன குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறத என்னால் தீர்மானமாக சொல்ல முடியும். இது என் குருநாதர் எனக்கிட்ட பிச்சை.
சூப்பர் சார்,
அதை பயன்படுத்தி நம்ம வந்து சிறப்பாக இதை பற்றி நம்ம சொல்லிடலாம்.
சொல்லிடுங்க.
9ஆம் இடம் அப்படிங்கிறத நம்ம பாக்கியங்கள்னு பார்த்தோம். 9ஆம் இடம் அறக்கட்டளை, 9ஆம் இடம் கட்சி, 9ஆம் இடம் வந்து கட்சி நடத்துறது, அறக்கட்டளை நடத்துறது. இந்த நம்ம அறக்கட்டளை வச்சு இந்த ஃபண்டு பொதுமக்கள்கிட்ட வாங்கி அதன் மூலியமாக சேவை செய்வது அப்படிங்கிறது.
ஃபண்டு கலெக்ட் பண்ணி சேவை செய்கிறது,
வியாபாரம் செய்வது 9ஆம் இடம் அல்ல, சேவை செய்வது, சேவைக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொள்வது, இதெல்லாம் வந்து 9ஆம் பாகமும். அப்போ நீங்கள் ஒரு கட்சியில் இருக்கீங்க, அந்த கட்சி பொறுப்பு உங்களுக்கு சிறப்பாக வர வேண்டும். உங்களுக்கு கட்சி ரீதியான பொறுப்புகள் வரணும் அப்படின்னு. இப்போ நம்ம ஏற்கனவே 8ஆம் பாகத்தில் என்ன பார்த்தோம்னா அரசியல் பொறுப்புகளை பார்த்தோம்.
அரசியல் பார்த்தோம்,
அரசியல் பொறுப்புகள்ங்கிறது நீங்கள் எம்எல்ஏ ஆகிறது, எம்பி ஆகிறது, வார்டு கவுன்சிலர் ஆகிறது, பச்சைங்களை கையெழுத்து போடுறது, இதெல்லாமே வந்து அரசியல் அரசு பொறுப்புகள். இதில் வந்து கட்சி பொறுப்புன்னு இருக்கு இல்லையா? கட்சியில் வந்து நான் வந்து வட்ட செயலர் ஆகணும், மாவட்ட செயலர் ஆகணும், நீங்கள் வந்து கட்சிக்கு தலைவர் ஆகணும், ஒரு கட்சி துவங்கணும், இல்லை அந்த மாதிரி எது இருந்தாலும் சரி, ஒரு கட்சியில் சேர்ந்து நீங்கள் அரசியல் ரீதியாக வெற்றி பெற வேண்டுமெனில் 9ஆம் இடம் சிறப்பாக இருக்க வேண்டும்.
சிறப்பாக இருக்கும்
9ஆம் இடம் லாக் ஆயிடுச்சுன்னா கட்சி பொறுப்பு முதல்ல பறிச்சிருவாங்க. இப்போ நம்ம பேப்பர்லாம் படிக்கிறோம் இல்லையா, கட்சிக்கு இடையூறு செய்யும் வகையில் நடந்து கொண்டதால் இவர் வந்து இன்றிலிருந்து கட்சியில் நீக்கப்படுகிறார் அப்படின்னு சொல்லிட்டெல்லாம், அதெல்லாம் இந்த 9ஆம் இடம் பாதிக்கப்பட்டு, அதை பாதிக்கப்பட்டால் நான் எல்லா பாகத்துக்கும் சொல்கிறேன், ஒரு விஷயம் பாதிக்கப்பட்டால் வாழ்நாள் முழுவதும் அந்த முடக்கம் அப்படியே தான் இருக்கும்.
அப்படின்னு சொல்லுவாங்க.
அந்த இடத்தில் முடக்காதிபதி பயணிக்கும் பொழுதோ, சனி பயணிக்கும் பொழுதோ, சனி பார்க்கும் பொழுதோ அந்த இடத்த காலி பண்ணிடுவார். அதனால் முடக்கத்தை நிவர்த்தி செய்து கொள்ளுங்கள், வளமான வாழ்க்கை உங்களுக்கு இருக்கும்.
இப்போ 9ஆம் இடம் முடக்கம் அப்படின்றதுக்கு 9ஆம் பாவம் முடக்கத்துக்கு பற்றி இவ்வளோ விளக்கங்கள் சொன்னீங்க. அவங்களுக்கு நீங்கள் அப்படியே அந்த ஃபர்ஸ்ட் எய்டு கோவில் என்ன அப்படிங்கிறதையும் சொல்லிட்டீங்கன்னா
9ஆம் இடத்துக்கு ஃபஸ்ட் எய்டு வந்து நவகிரகங்கள் தான். நவகிரகங்களை போய் 9 முறை சுற்றி வாங்க.
சுற்றி வாங்க.
சுற்றி வந்துட்டு நவதானியங்களை பிறருக்கு தானமாக கொடுக்கலாம். அந்த மாதிரி பண்ணுறது ஒரு முதலுதவியாக உங்களுக்கு இருக்கும். ஸோ நீங்கள் ஜாதகம் பார்த்து தெரிந்து கொள்வது, அதை நிவர்த்தி செய்கிறதுக்கு 12 ராசி மண்டலத்துக்கும் 12 கோயில்கள் உண்டு. ஸோ அதில் வந்து நீங்கள் 12 ராசி மண்டலம் எதுவாகன்னு பார்த்து அதுக்கு உண்டான கோயில் நம்ம கொடுத்துட்றோம். நீங்கள் தாராளமாக போயிட்டு வரலாம். நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், கமெண்ட்டில் கோயில் சொல்ல போகிறது இல்லை, வீடியோவிலையும் நான் கோயில் சொல்ல மாட்டேன். இது வந்து மிகப்பெரிய பொக்கிஷம். வேண்டும் என்பவர்கள் ஜாதகம் பார்த்து பெற்றுக்கொள்ளுங்கள்.
9ஆம் பாகம் குறித்து அதில் முடக்கம் இருந்தால் எப்படிங்கிறத பற்றி ரொம்பவே சூப்பராக சொன்னீங்க. இப்போ 9ஆம் பாகத்திலேயே வந்து இவ்வளோ விஷயங்கள் இருக்குது அப்படின்னா 10ஆம் பாவத்தில் இதை விட பெரிய பிரச்சனைகள், அந்த முடக்கம் வந்து அதிக பாதிப்பு கொடுக்கக்கூடியதா இல்லை ஓரளவுக்கு மிதமான பாதிப்புகள் தான் இருக்குமா? அதை பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொல்லிடுங்க.
10ஆம் இடம் தொழில்.
தொழில்.
என்ன தொழில் செய்தாலும் 10ஆம் இடம் தான்.
சூப்பர்.
10ஆம் இடம் கர்மா, 10ஆம் இடம் தொழில், 10ஆம் இடம் பதவி, பட்டம், புகழ், பெயர், இதெல்லாம் 10.
ॐ नमः शिवाय।